ஹலோ ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் மஞ்சுமா. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன் மக்களே. அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு நாள், சாட்டர்டே, சனிக்கிழமை, புரட்டாசி மாதத்தின் முதல் சனிக்கிழமை. ஸோ எல்லாரும் போயிட்டு பெருமாளை நல்லபடியாக தரிசனம் செய்வோம். நல்ல மழை பெஞ்சிட்ருக்கு இல்லைங்களா, நைட்லேருந்து அப்படியே சூப்பராக இருக்குது கிளைமேட்டு. சரிக்கா, இன்றைக்கி ஃபுல்லாக நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல், என்ன ரொட்டீன் அப்படிங்கிறத பார்க்கலாமா? காலையில் எழுந்த உடனே சூப்பராக ஒரு கிளைமேட்டை ரசிச்சுட்டு ஒரு 6:30க்காக வந்து நம்ம வீட்டில் டீ போடலாம் அப்படின்ட்டு அருமையான ஒரு டீ. ஆக்சுவலாக வந்து நான் இன்றைக்கி இஞ்சி டீ போடலான்னு இருந்தேன் காலையில் கிளைமேட்க்கு ஏற்ற மாதிரி. ஆனால் நம்ம தலைவர் வந்து என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, எனக்கு வந்து துளசி டீ வேணும் அப்படின்னு இருந்தாங்க. அந்த துளசி டீ நம்மளோட ஷார்ட்ஸில் போட்டிருப்போம் சேனலில், வினோத் மஞ்சுமா vlog சேனலில். ஸோ மறக்காமல் அந்த சேனல்லையும் போய் பாருங்கள் மக்களே. சரி வாங்க, அதுக்குள்ளே காலையில் நம்ம வந்து இப்போ ஆஃபீஸ் போகிறதுனால நம்ம லஞ்ச் பண்ணி வச்சுட்டு தான் போவோம். இன்றைக்கி என்ன நம்ம வீட்டில் ஸ்பெஷல் அப்படின்னு பார்க்கும்போது சாதம் வடிச்சாச்சு, ஒலையை தூக்கி வச்சாச்சு. நம்ம வீட்டில் எப்போவுமே வந்து சாதம் இந்த மாதிரி சில்வர் பாத்திரமில் வடிப்போம். என்ன இன்றைக்கி சைட் டிஷ் அப்படின்னு பார்க்கலாமா? கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, பிஞ்சு முருங்கைக்காய், வெங்காயம், தக்காளி போட்டு சூப்பரான ஒரு தொக்கு தாங்க வைக்க போகிறோம். என்ன தொக்கு? நான் காரக்குழம்பு தானே கேள்விப்பட்டிருக்கேன். ஆமாங்க, நீங்கள் எல்லாருமே நினைக்கலாம், ஆமாம் நம்ம வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு நம்ம காரக்குழம்பு தான் வைப்போம், இது என்ன தொக்கு அப்படின்னு நீங்கள் பார்ப்பீங்க. ஆமாங்க, தண்ணியாக வச்சா காரக்குழம்பு, கட்டியாக வச்சா தொக்கு, அவ்வளோதாங்க டிஃப்ரெண்ட். வேறு என்ன டிஃப்ரெண்ட்? இதுக்கு வந்து நம்ம வீட்டில் இன்றைக்கி ரசம். ஸோ கிளைமேட் நல்லா இந்த மாதிரி சில்லுன்னு இருக்கா, ஸோ குழந்தைங்களுக்கும் நல்லா இடித்த ரசம் வைக்க போகிறோம். இடித்த ரசம் அப்படின்னா வாங்க அதையும் நம்ம ஃபைனலாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பிஞ்சு முருங்கைக்காய் இதோட பெனிஃபிட் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஒரு வீடியோவாகவே நான் எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக இந்த பிஞ்சு முருங்கைக்காவோட பலன்கள், நன்மைகள் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா பிஞ்சு முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் இவ்வளோ தான் நம்ம போட்டு சூப்பராக கட்டியாக ஒரு தொக்கு மாதிரி வைக்க போகிறோம், கிரேவி. அதுக்கு சைட் டிஷ் நம்ம வந்து மெயின் டிஷ்ஷாக வந்து ரசம், இதுதான் நம்ம வைக்க போகிறோம். சரி வாங்க நம்ம எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இதுக்கு நான் ஒரு கடாய் எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு நல்லா ஆயில் போட்டுக்கிட்டேங்க. ஆயில் போட்டுக்கிட்டு அடுத்தது என்னங்க, நம்ம வீட்டு சூப்பரான ஒரு அஞ்சரை பெட்டி தான். நிறைய பேருக்கு இந்த அஞ்சரை பெட்டி பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. Thank you so much மக்களே. ஸோ ஆஸ் யூஷுவல் நம்ம தாளிப்புக்கு போடுவோம் இல்லைங்களா, கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம், முக்கியமாக காரக்குழம்புக்கு வெந்தயம், அதை ஆட் பண்ணிக்கோங்க, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நான் பார்த்தீங்க அப்படின்னா பூண்டு பார்த்துருப்பீங்க, இடித்து தான் நான் போடுவேன் எப்போவுமே காரக்குழம்புக்கு. மிளகும் பூண்டும் இடித்து போட்டிங்க அப்படின்னா அதோட தன்மைகள் நன்மைகள் ரொம்ப ஏராளம். இன்னும் அந்த ஃப்ளேவர், அந்த பூண்டோட ஃப்ளேவர் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக வருங்க. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்களேன். காரக்குழம்புல மிளகும் பூண்டும் தட்டி போட்டு பாருங்கள். அதாவது ரொம்ப சும்மா ஒன்றும் பாதியமாக தட்டி போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி தட்டி போடுங்க. உங்களுக்கு அந்த ஸ்மெல்லே சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு அது சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். ஸோ வெங்காயம் வதங்கிருச்சு, தக்காளியும் வதங்கிருச்சு. உடனே நம்ம வந்து உப்பு போட்டுக்கிட்டோம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிட்டோம், மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டோம். இது கொஞ்சம் அப்படியே வந்து நம்ம வதங்கினதுமே உங்களுக்கு ஆல்மோஸ்ட் தெரிஞ்சிருக்கும். வெங்காயம் தக்காளி வதங்கினோடனே உருளைக்கிழங்கு நான் வந்து நீட் நீட் நீட்டாக மெலிசாக போட்டிருக்கேன். ஸோ அதுவும் ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்துகிட்டு அடுத்ததாக கத்திரிக்காவும் நான் நீட் நீட்டாக போட்டிருக்கேன் பாருங்கள். அதே மாதிரி கத்திரிக்காவும் போட்டால் அந்த பிஞ்சு முருங்கைக்காய், இந்த முருங்கைக்காய் நம்ம வீட்டு முருங்கைக்காய் தாங்க. ஸோ பிஞ்சாக வந்து கொடுத்தோம் சாப்பிட்டோம் அப்படின்னா இதுக்கு அவ்வளோ நன்மைகள். கண்டிப்பாக அதை பற்றி நம்ம பின்னாடி பார்க்கலாங்க. ஸோ முருங்கைக்காவும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ இந்த தொக்குல வெங்காயம் தக்காளி ஆட் பண்ணதுக்கப்புறமா கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு ஸோ நம்ம ஆட் பண்ணிக்கிட்டோம். குழம்பு பாருங்கள், சும்மா கத பகன்னு செம்மையாக கொதிச்சிட்ருக்கு. இதுதாங்க நம்ம வீட்டு கத்திரிக்காய் முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு தொக்கு. இப்போ இது கூட வந்து எல்லாமே போட்டாச்சுங்க. நம்ம ஃபைனலாக காய் வெந்த உடனே ஒரு அரை பதத்தில் வெந்த உடனே என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புளி கரைச்சலுங்க. புளி கரைச்சல் நான் கரைச்சி வச்சுருந்தேன், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். நான் சொல்லியிருந்தேன் இல்லையா அந்த இடித்த ரசம், இதுதாங்க அந்த இடித்த ரசம். ஆஸ் யூஷுவல் வந்து இதை வந்து நாம் வந்து இந்த மழை காலத்துக்கு சாப்பிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப அருமையாக இருக்கும். உடலுக்கு ரொம்ப அருமையான ரசம். உங்களுக்கு பார்த்தாலே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ பிடிச்சிருக்கு அப்படின்னா, உங்களுக்கு ரசம் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிக்கோங்க. வாங்க மக்களே, இன்றைக்கி நம்ம வீட்டு ஸ்பெஷல் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். சுட சுட சாதம், சூப்பரான ஒரு சாதம், ரொம்ப காலையிலேயே ரெடி ஆகிடுச்சு. அதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்திங்க அப்படின்னா இடித்த ரசம் வச்சுருந்தோம். சைட் டிஷ்ஷாக வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு தொக்கு மக்களே. இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டு ஸ்பெஷல். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் கமெண்ட் பண்ணிக்கோங்க. Thank.